இதுதானோ தில்லை ஸ்தலம், இத்தனை நாளும் அறியேனே. இதுதானோ தில்லை ஸ்தலம், இத்தனை நாளும் அறியேனே. இதுதானோ தில்லை ஸ்தலம். அதுவோ இதுவோ என்று அலைந்திடும் பேயனை, அதுவோ இதுவோ என்று அலைந்திடும் பேயனை, இதுதானோ தில்லை ஸ்தலம், இத்தனை நாளும் அறியேனே. இதுதானோ இதுதானோ தில்லை ஸ்தலம். ஹே கைஸ், ஹலோ மக்களே, வணக்கம், வந்து நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. Thank you thank you thank you thank you thank you thank you so much. இந்த நீங்கள் வந்து போன வாரம் மீனாட்சி ஷியாமலா மாத்தங்கி, அதாவது மதுரை மீனாட்சி அம்பாள் கத்திரிக்காய் மொச்ச சாதத்துக்கு எல்லாரும் ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்தது உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு. நிஜமாவே ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. அதனால் இன்றைக்கி வந்து இந்த பாட்டுலேயும் பார்த்துருப்பேன், டைட்டிலையும் பார்த்துருப்பேன். அதாவது சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கல்கண்டு சாதம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறேன். அதாவது இதில் ஒரு குட்டி ஸ்டோரி என் வாழ்க்கையில் நடந்ததை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ புது சப்ஸ்கிரைபருக்கு சொல்கிறேன், நிறையா பேர் கேட்டிருப்பேன். நான் வந்து ரொம்ப சிவபக்தி. இது வந்து இப்போ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண வாழ்க்கெலாம் தெரியணும்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஹரிகிருஷ்ணான்னு ஒருத்தர், கீதா லக்ஷ்மி அவெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் பாடுங்க, உங்கள் சேனல் நீங்கள் பாடுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவளுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you thank you thank you thank you so much. அதாவது சிவபெருமானை வந்து என்ன எனக்கு வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி பிரதோஷத்துக்கு தவறாமல் விரதம் இருப்பேன். அந்த காலம்லாம் மறக்க முடியாது. காலேஜ் போனாலும் கரெக்டாக ஒன்றும் சாப்பிட மாட்டேன். சாயந்தரம் வந்த உடனே காலேஜில் வந்தோடனே அம்மாவை, அம்மா நீ வந்து டிஃபன் பண்ணி வைமா, நான் கோயிலுக்கு போயிட்டு நந்தி காதில் பார்த்துட்டு வரு பார்த்துட்டு தான் வந்து நான் சாப்பிடுவேன்னு சொல்லிவிடுவேன். அதேமாதிரி திங்கக்கிழமை திங்கக்கிழமை நந்தி காதுக்கு சோமவாரம் போய் சிவபெருமானை பார்த்துட்டு நந்தி காதில் சொல்லிட்டு வருவேன். மேபி அதனாலவோ என்னவோ எனக்கு தெரியாது, என்னோட குலதெய்வமே ரத்தனகிரீஸ்வரர் சிவபெருமான். அதில் இன்னொன்று என்ன அப்படி ஒரு சந்தோஷம் அப்படின்னா, இதை வந்து நான் பெருமைக்கோ அகங்காரத்துக்கோ எதுவுமே சொல்லலை. என்னோட ஒரு ஹாப்பினஸை எவ்வளவோ இருக்கிற விஷயத்தில் நம்ம என்னோட நம்மளோட ஹாப்பினஸை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி என்னோட பொண்ணு நட்சத்திரமும் ஆருத்ரா நட்சத்திரம். அதாவது இப்போ வந்து போன ஸ்ரீரங்கம் வந்து மார்கழியில் பார்த்தோம், அக்கார வடசல் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி கத்திரிக்காய் மொச்ச சாதம் மகா அஷ்டமி சப்பரம் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி பாருங்க, இன்னமும் நம்ம நான் வந்து ஒன்று ஒன்றும் பண்ணுறது பகவான் அனுகிரகம், ஆச்சாரியால் அம்பாள் அனுகிரகம் தான் நான் நினைப்பேன். இந்த கல்கண்டு சாதம் இப்போ வந்து ஆருத்ரா நட்சத்திரம், ஆருத்ரா வந்து போயிருக்கு திருச்ச இதில் போன மார்கழியில் ஆருத்ராவும் போயிருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ மார்கழி கடைசியாக இல்லை தை ஃபஸ்ட் வீக்கான எனக்கு ஞாபகம் இல்லை, இப்போ ஆருத்ராவும் போயிருக்கு. ஸோ எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நான் சிவபக்தி, ரொம்ப சிவபக்தி. இதுக்கு காரணம் வந்து சோமவாரம் சோமவாரம் போகிறதுக்கு காரணம் வந்து எங்கள் சித்தி தான். எனக்கு ஆரம்பத்துலேருந்தே பிரதோஷம் விரதம் இருப்பேன். எங்கள் சித்தப்பா வந்து இந்த இந்த மாதிரி நான் ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறதுக்கு காரணம் என்னோட ஆச்சாரியால், என்னோட அம்பாள் நான் உரிமையாக இவ்வளோ சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு காரணம் எங்கள் சித்தப்பா சித்தி தான். எங்கள் சித்தி வந்து சோமவாரம் போவா, நான் வா தீபு, நான் நானும் என்னோட வா தீப்புன்னு சொல்லி எங்கள் சித்தி என்னை கூட்டின்னு போனா. அதனாலவோ என்னவோ என்னோட குலதெய்வம் சிவன், என் பொண்ணோட நட்சத்திரம் சிவன். எதுக்கு இது சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்போ என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, அது ஆச்சாரியால் அம்பாள் கிருப்பையில் மட்டும்தான் ஆச்சு, அது குருநாதோட அனுகிரகத்தில் தான் ஆச்சு. இது எல்லாமே வந்து நான் வந்து எதையுமே பிலீவ் பண்ணுறது, நான் வந்து ரொம்ப ரொம்ப உட்காந்தா ஸ்ரீகுரு, நின்னா ஸ்ரீகுரு, மூச்சு விட்டு என்னோடய சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயும் என்னோடய அம்பாலும் ஆச்சாரியாலையும் தான் ஓடிண்டே இருக்கும். பத்திரிக்கை வைப்போம் இல்லையா கல்யாணத்துக்கு, எப்பயுமே எங்கள் குலதெய்வத்துக்கு வச்சுருவோம், என்னோடய ஆச்சாரியால் அம்பாளுக்கு வச்சாச்சு, எல்லாம் வச்சாச்சு. இது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுப்பா. அதாவது நான் பெங்களூரில் வெளியில் கிளம்பின்னு இருந்தேன். அப்போ வந்து ஒரு தீட்சிதர் மாமா வந்து சிதம்பரத்துலேருந்து ஒரு தீட்சிதர் மாமா வந்து இந்த அட்ரஸ் வந்து இங்கே இருக்கா, இவா இருக்காளான்னு கேட்டான். அந்த அட்ரஸை பார்த்துட்டு இந்த அட்ரஸ் இல்லை மாமா, இங்கே யாரும் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு நானும் எங்கள் ஆத்துக்காரும் சொன்னான். உடனே என்ன விஷயம் மாமா அப்படின்னு கேட்டப்போ, இல்லை நாங்கள் வருஷா வருஷம் ஆருத்ராவுக்கு வந்து பத்திரிக்கை கொடுக்க வருவோம், அது மாதிரி இப்போ வந்தோம், இவாளை இல்லை, அதனால தான் கேட்குறோம் உங்களை அப்படின்னா. அப்படியா, அதாவது மாமா நான் அப்போ ஒரே வார்த்தை சொன்னேன், தெய்வம் மனுஷ ரூபேனா. அதாவது அந்த சிதம்பரம் இதில் சொல்கிற மாதிரி அதுவோ இதுவோ என்று அலைந்திடும் பேயனை, அந்த மாதிரி நான் ஒரு பேயன், நான் வந்து இங்கேயும் அங்கேயும் அலையிற மாதிரி நமக்கு வந்து சிதம்பரம் தெரியும், நான் நடராஜர் கோயில் பார்த்ததே இல்லை, கண்டிப்பாக போகணும்னு அந்த நடராஜர் என்னை சீக்கிரம் வர சொல்லணும், நீங்கள் எல்லாமும் வேண்டிக்கோங்க. நான் நடராஜர் கோயிலுக்கு போனேன்னா முடிஞ்சால் ஒரு வீடியோவோ ஒரு ஃபோட்டோவோ ஏதோ ஒன்று நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறேன். அப்போ வந்து இந்த மாதிரி தெய்வம் மனுஷ ரூபேனா இந்த மாதிரி வந்தேன், இந்த மாதிரி பத்திரிக்கை கொடுக்கணும். நான் சொன்னேன், மாமா என்னோட சிவன் தான் உங்களை அமைச்சிருக்கார், அதனால் வாங்கோ ஆற்றுக்கு வாங்கோன்னு ஒரு வாய் காஃபி கொடுத்து பத் என் நம்ம க என் பொண்ணோட கல்யாண பத்திரிக்கையை மாமா இது நடராஜர் பாதத்தில் வெய்ங்கோ வச்சு அச்ச அவளும் ஆருத்ரா நட்சத்திரம் தான், அவளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க மாமா, பொண்ணும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லபடியாக நல்லபடியாக கல்யாணம் முடியணும் அப்படின்னு நிஜமாக பிரார்த்தனை பண்ணிட்டேன்.
நிஜமாக சொல்கிறேன், தெய்வம் தான். தெய்வம் வந்து நம்ம இப்போது தெய்வம் வந்து நம்ம தெய்வத்தை நினைக்கலைன்னா கூட கண்டிப்பாக அந்த தெய்வம் வரும். அதில் வந்து எந்த வித சந்தேகமுமே இல்லை. இதுக்கு வந்து நான் தான் வந்து ஒரு எக்ஸாம்பிள். காஃபி கொடுத்து பத்திரிக்கை கொடுத்தேன் கல்யாணத்துக்கு. குடும்ப சகீதமாக அந்த தீட்சிதர் தீட்சிதர் மாமா மாமா ஒய்ஃபு குழந்தைகளை கூட்டின்னு வந்தால். ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். இன்றைக்கி வந்து கல்கண்டு சாதம் பண்ண போகிறேன். கல்கண்டு சாதம் பார்க்க போகிறேன். இதை பார்த்துட்டும் நல்லா நீங்கள் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you guys. நிஜமாவே போன வாரம் ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்தது நீங்களோட மெசேஜ், உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம். Thank you guys, thank you so much. நம்ம வந்து இப்போ கல்கண்டு சாதம் எப்படி பண்ணலாம்?
பார்க்கலாம்.
கல்கண்டு பொங்கல், அதாவது சிதம்பரத்தில் ஆறு காலம் வந்து பூஜை பண்ணுவா நடராஜருக்கு. அந்த ஆறு கால ஆறு கால பூஜையில் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நேரத்துக்கும் ஒரு ஒரு ப பிரசாதம் உண்டு. அதில் கண்டிப்பாக சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கல்கண்டு பொங்கல் அப்படின்னு சொல்கிறா. கல்கண்டு சக்கரை பொங்கல் இது வந்து எப்படி பண்ணணும்னா வெங்கல பானையில் தான் பண்ணணும். அவள் வந்து அந்த விறகு அந்த மடப்பள்ளி சொல்லுவா இல்லையா, மடப்பள்ளியில் சக்கரை பொங்கல் வெங்கல பானையில் வச்சு இந்த கல்கண்டு சக்கரை பொங்கல் ஆர் கல்கண்டு பொங்கல். அங்கே வந்து கல்கண்டு பொங்கல் வந்து ரொம்ப சிதம்பரத்தில் ரொம்ப ஃபேமஸான ரொம்ப விசேஷமான பிரசாதம் இந்த பிரசாதம். அந்த பிரசாதத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். கல்கண்டு பொங்கல், அதாவது இந்த பிரசாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆச்சாரியார் சொல்லியிருக்க ஒரு ஸ்பீச்சில், அதாவது நம்ம அதனால தான் நம்ம வந்து பிரசாதம் நம்ம ஆற்றுல பண்ணுறதும் பிரசாதம். எப்படி பிரசாதம்? அதனால தான் காத்தால சாதம் வச்சுட்டும் நம்ம வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணால் அது பிரசாதம். நீங்கள் சாதமாக சாப்பிட்டா அது வெறும் சாதம். ஆச்சாரியார் சொல்லியிருக்கார் மகாசன்னிதானம் ஒரு இந்த கல்கண்டு பொங்கல் பிரசாதம், அதாவது கோயிலில் பிரசாதம் பண்ணுறது அது கண்டிப்பாக தனிதான்ப்பா. அதே மாதிரி நம்ம ஆற்றுலையும் பண்ணி, அதாவது நம்ம ம ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சுவாமியவே நினச்சிட்டு நம்ம பண்ணோம்னா அந்த பிரசாதம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஆச்சாரியால் அம்பாள் அனுகிரகத்தில், ஸ்ரீரங்க பெருமாள் பெருமாள் அனுகிரகத்தில் அக்கார வடசலும் ரொம்ப நன்னா வந்தது. எங்கள் ஆத்துக்கார் வந்து நானே சொல்லிக்க கூடாதுன்னு நீங்கள் நினைப்பேன், இவளே சொல்லிக்கிறா அப்படின்னு. பட் எங்கள் ஆத்துக்கார் சொன்னார், நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்கார வடசல் சாப்பிட்டதே கிடையாது. நான் தான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா அக்கார வடசல் வெள்ளையாக தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ வந்து தெரில அது சக்கரை போடுவாளா வெல்லம் போடுவாளா, பட் நான் அந்த மாதிரி தான் பண்ணேன். ரொம்ப நன்னா இருந்தது. அதே மாதிரி கத்திரிக்காய் மொச்ச சாதமும் மீனாட்சி அனுகிரகத்தில் ரொம்ப நல்லா வந்தது. இப்போது இந்த கல்கண்டு பொங்கலும் நன்னா வரணும், சிதம்பரம் நடராஜர் அனுகிரகத்தில் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். வாங்க நம்ம வந்து ஃபர்தராக வந்து கல்கண்டு பொங்கல் எப்படி பண்ணலாம். கல்கண்டு அதாவது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் பிரசித்தியான பிரசாதம் சக்கரை, அதாவது கல்கண்டு பொங்கல் பார்க்கலாம் வாங்க. இந்த கல்கண்டு பொங்கலுக்கு நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துன்னு இருக்கேன், பச்சை அரிசி. இதில் ஒரு கரண்டி பாசிப்பருப்பு எடுத்துன்னு இருக்கேன். கல்கண்டு இது வந்து இந்த இதில் இவ்வளோ எடுத்துன்னு இருக்கேன் நான். இப்போ நம்ம வந்து வெங்கல பானையில் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் நம்ம வந்து வெங்கல பானையில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். தண்ணி வந்து தலைக்கிறது. இதில் நம்ம வந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டு அ அதாவது அரிசி வந்து குழையணும். அரிசி வந்து நல்லா குழையணும். அதுதான் பொங்கல், சக்கரை பொங்கல், கல்கண்டு பொங்கல். அதாவது கல்கண்டு பொங்கல். இது நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அப்புறம் நம்ம அரிசியை போடலாம். இப்போது நம்ம வந்து இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். நல்லா குழைய வேகட்டும் பொங்கலுக்கு, அப்போ தான் நல்லா இருக்கும். குழைய வெந்ததுக்கப்புறம் மத்து போட்டு நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னன்னு பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். இப்போ அப்படியே பொங்கி வருது. இதை பாருங்க, நம்ம வந்து இதை இப்போ மூட வேண்டாம், அதை எடுத்து வச்சிடலாம். நல்லா கொதிச்சு நல்லா சாதம் வந்து குழஞ்சி வேகட்டும். நல்லா நல்லா இது சாதம் வந்து குழஞ்சி வேகணும். அப்போ தான் அது வந்து கல்கண்டு பொங்கல். சாதம் அந்த உ அரிசியோட உருவமே தெரியக்கூடாது, அப்படி குழையணும். பாருங்க, கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு, இன்னும் குழைய வேகட்டும். பாருங்க, வெந்திருக்கு, இன்னும் குழைய வேகணும். வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, சாதம் நல்லா வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும், குழையட்டும். இப்போ மத்து போட்டு நம்ம வந்து கடைஞ்சுடலாம். இப்போ நல்லா மத்து போட்டு கடைஞ்சுடலாம். பாருங்க, நல்லா மத்து போட்டு நல்லா அந்த சாதம் அந்த அரிசியோட உருவமே தெரியக்கூடாது. நல்லா மத்து போட்டு கடைஞ்சிருவோம். பாருங்க, நல்லா உரு தெரியாமல் நம்ம வந்து ம கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம், இப்போ வந்து இந்த கல்கண்டு இருக்கு இல்லையா, இதை போடுறோம், அப்படியே போடுறோம். அடுப்பு ஆரம்பத்துலேருந்து சிம்மில் தான் இருக்குது. இதுக்கு வந்து குங்குமப்பூ சிம்லேயே தான் இருக்குது, பார்க்கலாம். இதுக்கு கலர் வந்து ஒன்லி குங்குமப்பூ கலர் தான், அப்படியே சக்கச்சவேன்னு இருக்கும். இது நல்லா இன்னும் இதாகணும். அந்த கல்கண்டெல்லாம் கரைஞ்சி அந்த குங்குமப்பூ கலரில் அப்படியே ஜோராக தக்க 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 தக்கன்னு இருக்கும்.
இதுக்கு பாருங்கள், அந்த குங்குமம் போட் போட்டோடனே கலரே மாறிடுத்து பாருங்க, சூப்பராக. இதுதான் நடராஜர் கோயிலில், அதாவது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கல்கண்டு பொங்கல், கல்கண்டு சக்கரை பொங்கல். இது வந்து இன்னொன்று என்ன சொல்கிறா அப்படின்னா, அதாவது அதாவது அம்பாள் சிவகாம சுந்தரியே வந்து மடப்பள்ளியில் சமைச்சதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. அதாவது அந்த ஒரு கதையில் வந்து நடராஜர் கோயிலில் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறா. இந்த கல்கண்டா நல்லா கரையட்டும், இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நம்ம வந்து கொஞ்சமாக நெய் விடலாம். இது வந்து அதாவது நம்ம இந்த மாதிரி பிரசாதம்லாம் பண்ணும்போது அங்கே சிதம்பரத்தில் என்ன பண்ணுவான்னா, பால் வெண்ணெய் வாங்கி காய்ச்சி தான் அந்த நெய் விடுவா. நானும் இன்றைக்கி வந்து நம்ம ஆற்றுல எப்பயுமே வந்து வெண்ணெய் வாங்கி காய்ச்சி தான் நெய் நெய் நான் வெளி நெய் வாங்க மாட்டேன். ஸோ இந்த நெய் அந்த கல்கண்டமும் எல்லா பக்கமும் மோஸ்ட்லி கரைஞ்சி விட்டு இன்னும் ஒரு ரெண்டு இடத்துல இருக்குது, அவ்வளோதான். சிம்மிலேயே தான் இருக்குது, ஆரம்பத்துலேருந்து சிம்மிலேயே தான்ப்பா இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. நடராஜர் கிருப்பையில் சக்கரை பொங்கல், கல்கண்டு பொங்கல் பாருங்கள். அரிசியோட உருவமே தெரியக்கூடாது. ஒரே ஒரு இது ஒரு பிஞ்ச் வந்து ஜாதிக்காய், இதுக்கு வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரே ஒரு பிஞ்சு தான். அந்த ஒரு அம்பாள் நைவேத்தியத்துக்கு ஒரு வாசனைக்கு பச்சை கற்பூரம். இப்போ வந்து திராட்சை முந்திரியை நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது. உருவே தெரியல பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு நெய் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நடராஜர் சிதம்பரம் நடராஜர் கோயில் பிரசாதம் கல்கண்டு பொங்கல் ரெடி. சூப்பராக கல்கண்டு பொங்கல் ரெடி ஆகிடுத்து. கல்கண்டு பொங்கல் ரெடியாக எடுத்து இந்த வார பிரசாதம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இது வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்க. ஒரு வெள்ளிக்கிழமையோ ஒரு நாள் கிழமையோ இல்லை உங்களுக்கு பர்த்டே யாராவது வந்தால் ஒரு ஸ்வீட் பண்ணுவோம்ல, இந்த மாதிரி இதை நீங்கள் கல்கண்டு பொங்கல் பண்ணி ஸ்வீட் பண்ணி கொடுங்க. ஸோ இந்த bojanam சேனலுக்கு லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுக்குறேன். பட் நிறைய பேர் பார்க்குறேன்ப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் பார்க்குறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு thank share பண்ணுங்க. Thank you, bye, thank you so much.